அந்த எழுத்தை எப்போ தேர்ந்தெடுத்தீங்க? எது அது காரணமாக இருந்தது?
ஆரம்பத்தில் வந்து எழுதணும் அப்படின்னு நினைக்கல.
இல்லை, உங்கள் மிளகு தொகுப்பில் நீங்கள் மலை பேசுகிற மாதிரி நிறைய இடங்கள்ல சொல்கிறீங்க.
ஏன்னா அந்த மலையும் மக்களும் வேற மாதிரி வேற வேற இல்லை அப்படிங்கிற ஒரு இடம் வந்து இருக்குல்ல.
புலிகள் காப்பகம் என்று மனிதர்கள் வரக்கூடாதுன்னு தடை விதிச்சாங்க, அதனால மலையும் வந்து கிளம்பி போயிருச்சு அப்படின்னு அப்படின்ட்டு.
ஆமா. ஸோ வந்து அந்த முப்பது வருஷத்துக்கு மேலே அந்த மக் எனக்கு மிளகு காடு மிகப்பெரிய என்னுடைய வாழ்க்கையில வந்து நிறைய வந்து பாதிப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம்.
ஆ
பாதிப்புனா
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
O H literature நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்க இருக்கிற இலக்கிய ஆளுமை கவிஞர், சிறுகதை எழுத்தாளர், திரைப்பட இயக்குனர், சமூக செயற்பாட்டாளர் அப்படின்னு பல்வேறு முகங்களை கொண்ட தொடர்ந்து சமூகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிற எழுத்தாளர் சந்திரா அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
சினிமா முகம் அப்படின்றது கொஞ்சம் பரவலாக எல்லாருக்கும் தெரியும். ஒரு இலக்கிய முகம் அப்படின்றது ஒரு முக்கியமானது. குறிப்பாக நீங்கள் கவிதை, சிறுகதை ரெண்டு தளங்கள்லையுமே இயங்குறீங்க. அந்த எழுத்தை எப்போ தேர்ந்தெடுத்தீங்க? எது அதுக்கு காரணமாக இருந்தது?
நான் ஆரம்பத்தில் வந்து எழுதணும் அப்படின்னு நினைக்கல. அதாவது எல்லாருக்கும் சின்ன வயசுலேருந்தே எழுதணும்னு ஆர்வம் இருக்கும் இல்லையா? ஆனால் சின்ன வயசுலேருந்தே வாசிக்கிற பழக்கம் இருந்தது.
ம்
நான் நிறைய தன் பேட்டிகள்லாம் சொல்லியிருக்கேன். கம்யூனிஸ்ட் பேக்ரவுண்ட், அப்பா வந்து ஒரு கம்யூனிஸ்டாக இருக்கிறனால சின்ன வயசுலேயே வந்து ரஷ்ய இலக்கியங்களை வந்து வாசிக்கிற ஒரு என்னோட ஒரு பத்து வயசுலேருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், வாசிக்கிற பழக்கம் இருந்தது.
ம் ம் ம்
ஆனால் ஒரு நாள் எழுதுவேன் அப்படின்னு நினச்சி பார்க்கல. ஒரு கட்டத்தில் நண்பர்கள்லாம் வந்து நான் என்னுடைய அனுபவங்களை பற்றி பேசுகிறப்ப இதே கதையாக எழுதலாமே அப்படின்னு சொல்கிறப்ப அப்படி வந்து ஸோ எழுதி பார்க்கலாம் அப்படின்ற ஒரு இது வந்துச்சு. அதை அதை அதே போல் வந்து என்னோடய கணவர் வந்து பத்திரிகையில் வேலை பார்த்தாரு. ஸோ அவரை சுற்றி வந்து எழுத்தாளர்கள், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், டைரக்டர்ஸ் இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய கலை சூழல் வந்து எப்போவுமே எங்கள் வீட்டில் இருந்தது.
ம் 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 ம்
ஸோ அப்போ அந்த நண்பர்களோட பேசுகிறப்ப எழுதலாம் அப்படிங்கிற ஒரு கட்டத்தில் வந்து எழுத ஆரம்பித்தேன்.
கதையிலேருந்து தான் தொடங்குறீங்களா?
ஏன் கதை தான் கதை தான் நான் வந்து எழுதுனது வந்து கதை.
ஆ
கவிதையை எழுதுறது ரொம்ப லேட்டாக தான் எழுதினேன்.
ஓ,
மூணு தொகுப்பு சிறுகதை தொகுப்பில் போட்டதுக்கு அப்புறம் தான் நான் கவிதையை எழுதினேன். கவிதை எழுதுனேன்னு நான் நினைக்கல. அது வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டாக அப்படி தான் வந்து விபத்தாக தான் வந்து.
பொதுவாக கவிதையிலேருந்து தொடங்கி தான் கதைக்கு வருவாங்க. ஏன்னா கவிதை எழுதுறதுன்றது எல்லாருக்கும் இந்த கல்லூரி காலங்களில் இருக்கிற ஒரு கனவாக இருக்கும்.
ஆமாம்.
அப்புறம் தான் கதைக்கு வருவோம். நீங்கள் கதையிலேருந்து தொடங்கியிருக்கீங்க. முதல் உங்களுடைய தொகுப்பு பற்றி சொல்லுங்கள்.
என்னோடது வந்து முதல் தொகுப்பு வந்து பூனைகள் இல்லாத வீடு. அது வந்து உயிர்மை பதிப்பகத்தில் வந்தது. அது வந்து நான் வந்து ஒரு நான் ஜேர்னலிஸ்ட்டாக இருக்கிறப்ப ஒரு ரெண்டு கதை எழுதியிருந்தேன்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் எழுதலை, எழுதவே இல்லை. அதுக்கப்புறம் நான் வந்து சினிமாவில் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகிட்டேன். அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆனதுக்கப்புறம் வந்து அதுக்கு முன்னாடி ஒரு கதை எழுதி கா இந்த புளியம்பூன்னு ஒரு கதை, அது வந்து விகடனில் வந்து வரதா இருந்தது. அந்த க முத்திரை சிறுகதையில் அது வரல. அவ்வளோதான் நான் என்னோடய கதை அனுபவம். ரெண்டு கதை தான்.
ம்.
ஒரு அஞ்சு வருஷம் கழித்து தான் வந்து நான் சினிமாவில் வந்து அசிஸ்டன்ட் மூணு வருஷம் மூணு வருஷம் கழித்து அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒரு படம் ஒர்க் பண்ணுறேன். அந்த ஒர்க் பண்ண காலகட்டத்தில் கிடைச்ச ஒரு இடைவெளியில் வந்து நான் வந்து இந்த கதை எழுத ஆரம்பிச்சேன். திரும்ப கதை எழுதினேன், ஒரு கதை எழுதினேன். அந்த கதையை ரெண்டு கதை வந்து காலச்சுவடில் ஏற்கனவே எழுதின அந்த காட்டின் புளியம்பு கதையும் இந்த கதையும் வந்து என்னோடய தோழி வந்து காலச்சுவடு போட்டிக்காக அனுப்பிச்சி வச்சாங்க. அப்போது வந்து அந்த கதை வந்து செலக்ட் ஆகிடுச்சு. ரெண்டு கதையுமே பரிசு வாங்கிடுச்சு, புதுமை பித்தன் நினைவு சிறுகதை பரிசு. ஸோ வந்து காலச்சுவடு ரெண்டு கதை வந்த உடனே நமக்கு ஒரு நிறையா நண்பர்கள், நிறைய கவனங்கள் கிடைச்சிது.
கவனம் கிடைச்சது.
நிறைய பேர் பேச ஆரம்பித்தாங்க. என் கதை படிச்சுட்டு வந்து பேசினாங்க.
ம், ம், ம்.
அப்போ நான் எனக்கு ஒரு தானாக ஒரு ஆர்வம் வந்தது. வந்ததுக்கப்புறம் தொடர்ந்து வந்து எழுதி ஒரு ஒன் இயர்லேயே வந்து பூனைகள் இல்லாத வீடு தொகுப்பு போட்டாச்சு.
ஓ! பொதுவா உங்க கதைகள நீங்க வந்து தன்மையிலிருந்து பேசுறீங்க. அதுக்கு ஏதாவது இதுவான காரணம் இருக்கா?
ஆமாம்,
என்ன விஷயமா?
அதுக்கு தனிப்பட்ட காரணங்களாம் இல்லை. பொதுவாக வந்து முதல் முதலாக வந்து ஒரு எழுத வர்றோம்னா ரொம்ப வசதி. ஆக்சுவலாக தண்ணியில் எழுதுறது வந்து ரொம்ப வசதி.
ஆமா, ஆமா, ஆமா. அதுதான்.
அது அப்படி எழுதுகிறப்ப வந்து நம்மளுடைய கான்சியஸாக அன்கான்சியஸாக இருக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து வெளியில் வருது ஆரம்ப கட்டத்தில்.
ம். ம், ம், ம்.
அப்படி இப்போ வந்து நம்ம நிறையா வந்து கற்பனைகளை வந்து எடுத்துக்க முடியும். அப்போ சின்ன வயசுல நிறைய நம்ம வந்து நினைவுகளையும் அந்த ஞாபகங்களையும் தான் வந்து எடுத்துக்க வேண்டியதாக இருந்தது ஆரம்ப கட்டத்தில்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ அதுக்கு வந்து ரொம்ப தன்னிலையில் எழுதுகிறப்ப கொஞ்சம் வசதியாக இருந்தது.
இல்ல உண்மையா வசதி தான் அது.
ஆமாம், அப்படி.
நீங்களே ஆணா, நீங்களே பெண்ணா, நீங்களே டைரக்டரா எல்லாமாவும் மாற முடியுதுல்ல.
ஆமாம் ஆமாம்மா. அது நான் வழக்கமாக அப்படி எழுத மாட்டாங்க. பெண்ணா பெண்ணாக தான் எழுதுவாங்க.
ம், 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 ம்.
ஆனால் என்னோட பூனைகள் இல்லாத வீட்டில் நெ ரெண்டு மூணு கதை நினைக்கிறேன். அதில் வந்து அந்த ஆணோட வெர்ஷனையும் வந்து நான் வந்து எழுதியிருப்பேன். ஒரு ஆண் பேசுகிற மாதிரியும் தன்னிலையில் இருக்கும். அந்த அந்த டிஃப்ரென்ஸ் எனக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சு.
இந்த ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரும் ஒரு இந்த எருமை வேடிக்கை பார்த்தல் ஏதோ ஒரு கதை ஒண்ணு வரும் இல்லைங்க?
ஆ அசிஸ்டன்ட் டைரக்டர் எருமை எருமை எனக்கே மறந்து போயிடுச்சு அது.
ஆமா. அதையும் வந்து நீங்க ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்து அந்த கதைய வந்து பேசுற மாரி.
ஆமாம், அது நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணதுக்கப்புறம் எழுதப்பட்ட கதை அந்த கதை.
அது புரிஞ்சது, அது புரிஞ்சது அது.
அது அதே மாதிரி பூனைகள் இல்லாத வீடு கதை ஒரு பதின் பதின்ம வயது பையன் வந்து எழுதுற, ஒரு பன்னெண்டு பன்னெண்டாவது படிக்கிற பையன் வந்து எழுதுகிற மாதிரியான கதை.
ம்.
ஆனால் அந்த இது தெ அந்த தெளிவு இருந்தது. ஒரு ஆணோட வாய்ஸில் நம்ம பேசுகிறோம் அப்படிங்கிற ஒரு தெளிவு இருக்குது. அது வேணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த கதையை நான் அப்படி எழுதுறேன். அந்த கதையை நிச்சயமாக வந்து நான் வந்து ஒரு படற்கையாக எழுதியிருக்கலாம். அப்படி எழுதலை நான். அது அப்போ அப்போவும் எனக்கு அந்த இது தேவைப்பட்டுச்சு.
ம், ம், ம்.
ஒரு இன்டென்ஸ் இருக்க மாதிரி எனக்கு தோணுச்சு. அது தன்மையில் வந்ததுன்னா.
உங்க கதைக்கான பின்புலமா நீங்க மேற்கு தொடர்ச்சி மலை.
ஆ, அது ஆரம்ப கட்டத்தில் முதல் தொகுப்பில்.
ம். ம், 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 ம்.
அடுத்தடுத்த தொகுப்பு வந்து செ- சென்னை வாழ்க்கையை வந்து ஆமாம்
ஆமாம், அது மாறிடுச்சு. அது அது மேற்கு தொடர்ச்சி மலை, ஏன்னா அதுதான் நம்முடைய ஆரிஜினாக இருக்குது. அங்கிருந்து தான் நம்ம தொடங்குறோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
நம்ம மனசுக்குள்ள நம்முடைய பால்யங்கள் நிறைய நமக்கு கொடுத்துருக்கு.
மலை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோட காடும் மலையும் வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கும்.
ம், ம்.
சின்ன வயசுலேருந்தே வந்து அது எப்போ பாரு அந்த மலையை பார்த்து தான் நம்ம வளர்றோம். ரெண்டு மலை இருக்குது, கிழக்கு மலை மேற்கு மலைன்னு எனக்கு ரெண்டு சைடுமே மவுண்டெயின் வந்து இருக்கும் எங்கள் ஊரில். கிட்டத்தட்ட மூணு சைடுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த குமுளி நீங்கள் தெரியும், அந்த குமுளி அந்த மலையை குடஞ்சு தான் வந்து ரோடு போட்டாங்க ஆங்கிலேயரோட காலத்தில்.
ம், ம்.
ஸோ வந்து சுற்றி மலை இருக்கும், இந்த சைடு மட்டும் வடக்கு மட்டும்தான் மலையில் இருக்காது. அப்போ நம்ம அந்த அந்த மலைக்கு நடுவில் உட்காந்துருக்கோம் ஒரு ஊர். ஸோ அந்த அதை பற்றியான ஒரு எப்பவுமே அந்த மலைக்கு போகிற கனவு எனக்கு இருந்துகிட்டே இருக்கும் என்னோட சின்ன வயசுலேருந்து. அப்போ சின்ன வயசில் கூட்டிகிட்டு போக மாட்டாங்கல்ல. ஆனால் எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு வந்து கேரளாவில் அந்த மலைக்கு அந்த ப அந்த பக்கம் இருக்கிற கேரளாவில் வந்து மிளகுக்காடு இருந்தது. ஸோ எனக்கு இயற்கை அவ்வளோ பிடிச்சிருந்தது, அதுக்குள்ளேயே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இருந்துச்சு.
ம், ம்.
ஸோ அதை வந்து என் மனசில் ஆழமாக பதிச்சு. அதே மாதிரி நம்மளுடைய கதை கேட்குறோம்ல சின்ன வயசுலேருந்து, எனக்கு வந்து இது மாதிரி காடும் மலை சார்ந்த கதைகள் தான் வந்து நிறைய என்னுடைய பெற்றோர்களாக இருக்கட்டும், என்னுடைய உறவினர்களாக இருக்கட்டும், பெரியம்மா பெரியப்பா எல்லாருமே வந்து அது அதை பற்றி அது பற்றியான கதைகளாக தான் கேட்டிருக்கோம். அதையெல்லாம் விட மலை வந்து மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமாக எனக்குள்ள எப்போவுமே நின்றுருந்துருக்கு.
இல்லை, உங்கள் மிளகு தொகுப்பில் நீங்கள் மலை பேசுகிற மாதிரி நிறைய இடங்கள்ல சொல்கிறீங்க.
ஆமாம்
மலை மனிதர்களை அப்புறப்படுத்தும் போது மலையும் கோச்சிட்டு கிளம்பிடுச்சு, மனிதர்கள் இல்லாத இடத்துல நான் இருக்க மாட்டேன்னு போயிடுச்சு.
ஆமாம்
அப்புறம் சதா மலை பேசிட்டே இருக்கு, இதுக்கு ஒரு தூக்க மாத்திரை தேவை அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் எழுதுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
அது உங்களுக்கு ரொம்ப மனிதர்களுக்கும் மலைக்குமான உறவு முறிபடும் போது இயற்கையே அதில் முரண்படுற மாதிரி இருக்கு.
எப்படி?
மனிதர்களை வந்து இயற்கையை விட்டு அப்புறப்படுத்தும் போது அந்த இயற்கையே வந்து அதுக்கு எதிராக.
ஆமாம், இயற்கைக்கு அது அந்த ம அந்த மலை வந்து அந்த தன் தங்கிட்ட வர்ற அவங்கள ஆர்ப்பரித்து பக்கத்தில் வச்சுக்குது. அது வந்து துரத்தப்படுறப்ப அதுக்கும் புறச்சூழல் மலை மற்ற காரணங்களுக்கு சம்மந்தம் இல்லை.
ம்.
அப்போ அந்த மலையே வந்து அவங்கள அரவணைச்சு வச்சிருக்கப்ப அது துரத்தப்படுறப்ப அது ரொம்ப வந்து அப்படி எனக்கு ஒரு நான் அதை கற்பனை பண்ணிக்கிறேன்.
ம்.
ஏன்னா அந்த மலையும் மக்களும் வேற மாதிரி வேற வேற இல்லை அப்படிங்கிற ஒரு இடம் வந்து இருக்குல்ல.
ம்.
ஸோ வந்து அதே மாதிரி சத்தமே இல்லாமல் மலை தனியாக இருக்கும் அப்படின்றது என்னோட மக்கள்லாம் இல்லைன்னா அந்த மனுஷங்கள்லாம் இல்லைன்னா அப்படின்னு ஒரு பார்வை இருக்குது. சுற்றுச்சூழல் ஆட்கள்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அது அதை வேற மாதிரி சொல்லுவாங்க.
ம், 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 ம்.
பட் நம்ம வாழ்வு ச வாழ்வாதாரம் சார்ந்து நம்ம பார்க்குறப்ப இயற்கையை வந்து நம்மளோட சேர்த்து வச்சுப்போம், இயற்கை நம்மளை சேர்த்துக்குச்சு அப்படின்னு நினச்சிப்போம். அப்படியான ஒரு இடம் தான் அது.
ஸோ அப்படி ரொம்ப எளிமையாக காடுகளோட மலைகளோட இருக்கிற மனிதர்கள் வந்து காடுகளை பங்கப்படுத்துறது இல்லை அப்படின்றது தான் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்
அட ஏதோ ஒரு வகையில் அவங்க தன்னுடைய பிணைப்பாக தான் அதை பார்க்குறாங்க.
ஆமாம். ஆனால் அது அது ஒன்று இருக்குது. அதை சொல்லுவாங்க, அது எனக்கு ஒரு பகுத்தறிவாக பேசுகிறதா சயின்டிஃபிக்காக உண்மையான எனக்கு தெரியல. இயற்கையை வந்து தகவமைச்சிக்கவே இருக்கும் எப்போவுமே.
ம், ம், ம்.
தன்னை வந்து காடுகளை அழிக்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், வேறு வழி இல்லையே. மக்கள் வந்து வாழ் வாழ்கிறதுக்கு சில இடம் இடத்துல வந்து பயிர் செய்ய வேண்டிய நிலைமை இருக்குது. அப்படியான இடத்துல வந்து அது அழிக்கப்படுது. அந்த அந்த காலகட்டத்தில் என்னுடைய தாத்தா அந்த அப்பா காலகட்டத்தில் கவர்மெண்ட்டே வந்து நிறைய நிலங்களை, இவங்க வந்து பெரும்பாலும் மக்களுக்கு நிலம் கிடையாது அந்த காலகட்டத்தில், இல்லை இல்லை.
ம்.
அப்போ வந்து கவர்மெண்ட்டே சொல்லுது, நீங்கள் வந்து நிலத்தை தேடி, அதாவது பய மலைக்கு சமதளத்துக்கு மேலே எவ்வளவோ எத்தனையோ கிலோமீட்டரில் இருக்க கரடு அந்த மாதிரியான இடங்கள்ல நீங்கள் வந்து விவசாயம் பண்ணிக்கலாம், புறம்போக்கு இடங்களை அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வரப்போ நிறைய மக்கள் வந்து அந்த மாதிரியான நிலத்தை வந்து தேடி போகிறாங்க. அப்படி போய் அந்த மாதிரி நிறைய மைக்ரேட் ஆன இது வந்து அந்த தேனி பக்கம் வருஷநாடு பக்கம் வந்து நிறைய இருந்திருக்கு.
ம், ம், ம்.
அந்த மக்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு வேறு வழி இல்லை அப்படிங்கிறப்ப அந்த மாதிரி வந்து தேடி போய் நிலங்களை கண்டடைஞ்சு பயிர் செஞ்சு வாழ்க்கையை நடத்தியிருக்காங்க. என்னோட மூதாதையர்களுடைய இதுவும் அதுதான். அந்த மாதிரி வந்து இடம்பெயர்ந்து தான் போய் போய்கிட்டே இருந்திருக்காங்க.
இந்த அனுபவங்களை தான் எனக்கு எழுத்துக்களா கொண்டு வரீங்க.
அது ஆமாம், இந்த அனுபவங்கள் தான். இது எங்கள் அப்பா வந்து என்னோட கதையாக சொல்லிக்கிட்டே இருக்காரு.
ம், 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 ம்.
ஆக்சுவலாக வந்து எங்களுக்கு வந்து உசிலம்பட்டி சைடு வந்து ஒரு அந்த அதுதான் வந்து பூர்வீகம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம், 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 ம்.
ஸோ அந்த ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து அங்கேருந்து கிளம்பி கூடலூர் பகுதிக்கு வராங்க. கூடலூர்லேருந்து வருஷநாட்டு பகுதிக்கு போகிறாங்க, திரும்ப கூடலூர் பகுதிக்கு வராங்க. ஸோ வந்து ஒரு மைக்ரேஷன் இருந்துகிட்டே இருக்குது, நிலம் சார்ந்து ஒரு வாழ்வாதாரம் சார்ந்த மைக்ரேஷன்.
ம். ம்.
அதாவது அதுக்கான புறக்காரணங்களும் இருக்குது, அரசியல் காரணங்களும் இருக்குது.
ம், ம், ம். ஸோ அதெல்லாம் தான் வந்து உங்களுக்கு கதையாக வருது.
ஆமாம், அந்த கதையை வந்து அப்பா வந்து சின்ன வயசுலேருந்து வந்து சொல்லிக்கிட்டே இருப்பார்.
ம்.
எப்படி வந்து அவங்க அவரை கேட்டிருப்பார்ல, அவரோட அப்பா வந்து எப்படி இடம்பெயர்ந்து இங்கே வந்தாங்க, அவரோட அப்பா எப்படின்னு அந்த கதையை அவர் கேட்டிருப்பார். அந்த கதையை எனக்கு சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு. நான் எப்போவுமே கதை கேட்குறதுல என்னோட பூர்வீகம் சார்ந்து எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு தேடல் இருந்துகிட்டே இருந்தது சின்ன வயசுலேருந்தே.
ம், ம்.
ஸோ அந்த நம்ம நம்ம வேர்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணுன்றத எங்கள் அப்பாட்ட நோண்டி நோண்டி கேட்டுக்கிட்டே இருப்பேன். ஸோ வந்து அந்த கதைகள் வந்து வந்துகிட்டே இருக்கு. எங்கள் அப்பாட்ட மட்டும் இல்லை, எங்களுடைய உறவினர்கள் அத்தனை பேர்கிட்டையும் இந்த மாதிரி கதை கேட்டுட்டு இருப்பேன்.
இல்லை, இப்போ ரஷ்ய இலக்கியங்கள் வாசிக்கிறீங்க, அவங்க அதை பாதிக்கப்பட்ட இது பண்ண மக்களை பற்றி இலக்கியங்களாக பதிவு செய்கிறாங்க. நீங்கள் உங்களுடைய வாழ்வியல் சார்ந்து ஒரு பாதிப்பு, ஒரு புலம்பெயர் வாழ்க்கையில் அரசியல் காரணங்களால் புற காரணங்களால் ஒரு மாதிரி மைக்ரேட் ஆகிட்டே இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்
இந்த எழுத்து வந்து இதே மாதிரியான ஒரு வாழ்க்கை எனக்கு இருக்குது.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக. அது எப்படின்னா அதுக்கு தான் சொல்கிறேன், கம்யூனிசம் பேக்ரவுண்டு.
ம், ம், ம்.
ஆக்சுவலாக வந்து அப்பா வந்து கம்யூனிஸ்ட்டு. அப்பா மட்டும் இல்லை, எங்களுடைய உறவினர்கள் அத்தனை பேருமே கம்யூனிஸ்ட். ஏன்னா இவங்க நிலம் சார்ந்த அந்த இடப்பெயர்வுனால அப்போ வந்து போராட்டம் செய்கிறப்போ நில போராட்டத்துக்காக அவங்க நில போராட்டம் செஞ்சு அந்த நிலத்தை நம்ம வச்சுக்கணும், அவங்க அவங்களுக்கு தெரியவே தெரியாது. கம்யூனிஸ்டுகள் வந்து தேனி பகுதிக்கு வராங்க. வந்து வந்து அந்த மக்கள்கிட்ட சொல்கிறாங்க, இது வந்து கவர்மெண்ட்டுக்கு இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பு ஏற்கனவே செஞ்சதை நம்பி தான் நீங்கள் வந்திருக்கீங்க.
ம், ம்.
ஸோ வந்து இப்போ வந்து உங்களுக்கு பட்டா தரணும். அப்போ அந்த நிலத்துலேருந்து அந்த மக்களை வந்து அரசு வந்து அப்புறப்படுத்த பார்க்குது. இது வந்து வருஷநாட்டு பகுதியில் வருஷநாட்டு பகுதியில் ஒரு கிட்டத்தட்ட முப்பது நாற்பது முப்பது கிராமம் கூட இருபது கிராமம் இருக்கும். அந்த இருபது கிராமத்துக்கும் வந்து மக்கள் வந்து எங்கேருந்து போகிறாங்கன்னா இந்த நிலமில்லாத இந்த மக்கள் வந்து நம்ம கம்பம் பள்ளத்தாக்கு பகுதி, உசிலம்பட்டி சைடு, இந்த மாதிரி இந்த பகுதியிலேருந்து நிலமில்லாத மக்கள் எல்லாமே அங்கே போயிருக்காங்க. அப்படி போகிறப்ப அப்போ அவங்களுடைய அவங்களுக்கு வந்து அரசியல் அறிவு பெறுறாங்க. எங்கள் அப்பாவோட பத்து வயசு பதிமூணு வயசுலேயே வந்து அந்த கம்யூனிஸ்டுகள் வந்து உள்ளே வந்துட்டாங்க. உள்ளே வந்து அந்த நிலத்தை வாங்கி கொடுக்கறதுக்கான போராட்டம் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அப்போ அப்பா ஒவ்வொரு சமயமும் அந்த வயசில் அவர் அந்த கம்யூனிஸ்டுகளோட பேசி, அந்த தோழர்களோட பேசி, அவங்க அந்த கதைகள்லாம் கேட்டு அப்பா வந்து வாசி அவர் வாசிக்க மாட்டார், அவர் படிப்பு இதுவும் கிடையாது. பட் அந்த அனுபவ அறிவு இருக்குல்ல, அவங்க சொல்கிற அந்த ரஷ்ய கதைகள், ரஷ்ய ரஷ்ய புரட்சி பற்றி, ரஷ்ய புரட்சி, ரஷ்ய தலைவர்கள் அவர்களை பற்றி பேசுகிற அந்த வகுப்பு எடுப்பாங்க இல்லையா, அந்த வகுப்புலாம் கலந்துட்டு வந்திருப்பார்ல, அது எல்லாமே வந்து என்னுடைய சைல்ட்ஹுட்லாம் பிறந்ததுக்கப்புறம் அது பெரிய அந்த போராட்டம்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனால் அப்பா அந்த போராட்டத்தை அப்படியே எடுத்துகிட்டு வந்து என்னென்ன போராட்டம் நடந்துச்சு, எப்படி நடந்துட்டாங்க, அது கதையாக வந்து ஒவ்வொரு நாளும் வந்து எனக்கு அதை சொல்கிறாரு.
கதையா உங்ககிட்ட அதை பேசிட்டே இருக்கிறாங்க.
அப்போ வந்து நான் ரஷ்யாவோடையும் இந்த ரஷ்ய நிலத்தோடையும் அந்த போராட்டத்தோடையும் இந்த நில போராட்டத்தோடையும் நான் வந்து இது பண்ணிக்கிறேன். நான் பிறந்ததுக்கப்புறம் இடப்பெயர்வு கிடையாது. நான் வந்து கூடலூரில் தான் பிறந்தேன், அங்கே இருந்தாங்க. ஆனால் அப்பாவும் அப்பாவும் தாத்தாவும் வந்து அந்த மாதிரி இடப்பெயர்வு இருந்திருக்கு.
அப்பாவுடைய பால்ய காலம் அப்படி இருந்திருக்கு தாத்தாவோட.
அப்பா திரும்ப வந்து கூடலூருக்கே வந்துட்டாங்க.
ஸோ அந்த கதைகளையும் உங்களுடைய வாழ்க்கை முறையும் கதையா உங்களுக்கு அப்பா பேசிட்டே இருப்பார்.
ஸோ ஆமாம், பேசிட்டே இருப்பார்.
ஓ
நான் கேட்டுகிட்டே இருப்பேன், கேள்வி கேட்டுகிட்டே இருப்பேன். நம்ம யார், தாத்தா எங்கேருந்து வந்தார், நீங்கள் எங்கே பிறந்தீங்க, இப்படி ஒவ்வொருவா அப்படி கேட்டுகிட்டே இருப்பேன் சின்ன வயசில். அப்போ கே சொல்லிகிட்டே இருப்பாங்க.
ம்
அதுக்கப்புறம் வந்து நாவல் எழுதணுங்கிறதுக்காக தேடல், நம்மளோட தேடல்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கப்புறம் அந்த நாவலுக்காக வந்து நான் வந்து அங்கே இருக்கிற மக்களை போய் சந்தித்தேன் ஒரு ஒரு வாரம். அதுக்கு முன்னாடி அந்த ஊருக்கு நான் என்னோட பாட்டி அங்கே இருந்தாங்க, என்னோட செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற வரையும் அங்கே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ நான் அந்த ஊருக்கு போயிருக்கேன். அப்போ எனக்கு பெருசாக அந்த ஊர் மேலே இது இல்லை, கதைகள் கேட்பேன், ஓகே அப்படி வந்துட்டு.
ம்
அதுக்கப்புறம் நான் வந்து இந்த நாவலை எழுதணும் அப்படிங்கிறது ரொம்ப லேட்டராக தான், இப்போ தான் எனக்கு ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் தான் எனக்கு அது தோணுச்சு, சரி அதை அந்த லைஃப்பை வந்து நம்ம எழுதலாம் அப்படின்ட்டு. இன்னும் எழுதி முடிக்கல, அந்த எழுதிட்டேன், ஒரு ஃபஸ்ட் ஸ்டாப் முடிச்சிருக்கு, இன்னும் இப்போ ஒர்க் பண்ண போகிறேன், இந்த புக் ஃபேரில் வர மாதிரியான அது ஒரு பிளான் இருக்குது.
ம்
ஸோ அப்படி நான் தேடி போகிறப்ப நிறைய மக்களை சந்திக்கிறேன். அப்போ நிறைய கதைகள் வந்து எனக்கு,
உங்களுடைய அந்த மிளகு தொகுப்பு இருக்குல்ல, அது முழுக்க முழுக்க உங்களுடைய குறிஞ்சி நிலம் சார்ந்து பேசியிருக்கு. அதில் நிறைய சங்க இலக்கிய சொற்கள்லாம் வந்து பயன்படுத்தியிருக்கிறீங்க. எப்படி திட்டமிட்டு அந்த கவிதை தொகுப்பு முழுக்க ஒரு விஷயத்த பேசணும்னு இது பண்ணீங்களா?
அதாவது திட்டமிட்ட ஒரு ரெண்டு கவிதை எழுதினேன். இப்போ மலை சார்ந்த கவிதையாக வந்துச்சு. வந்த உடனே அப்புறம் யோசிச்சு பார்த்தேன், இவ்வளோ அனுபவங்கள் இருக்குது, அது ஆக்சுவலாக நாவலாக எழுத வேண்டியது தான். பட் அந்த அந்த நேரத்தில் எனக்கு கவிதையாக அதை எழுதணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல் வந்துச்சு.
ம் ம் ம்
அது கொரோனா டைம் வேறு. நான் ஊருக்கு போயிருந்தேன். எங்கள் ஊருன்னா அதை நான் சொன்னேன், மலைக்கு கீழே ஊர். ஸோ வந்து எங்கேயும் போக முடியாது, மலை டெய்லி நான் மலையை பார்த்துட்டு இருக்கலாம். இப்போ ரொம்ப எனக்கு பயங்கர ஒரு பாண்டிங், அந்த சின்ன வயசு எனக்கு அந்த பாலியம் வந்து எனக்குள்ளே வந்து திரும்ப வந்து அது ரீகால் ஆகுது. ஆகிட்டு சரி ஓகே இதை எழுதலாம் அப்படிங்கிறப்ப என்னுடைய அந்த நினைவுகள்லேருந்து அப்படியே எல்லா கதைகளும் வந்து வர ஆரம்பிக்குது. அதை வந்து எழுத எழுத ஆரம்பித்தேன். சங்க இலக்கிய வா மாதிரியான சொற்பிரயோகம்லாம் வந்து நான் பிளான் பண்ணல.
ம்
ஆக்சுவலாக நம்மளுடைய அந்த நிலம் சார்ந்த அது வந்து என்னுடைய, நான் போய் தேடி கண்டறிஞ்சது கூட கிடையாது. என்னுடைய பெரியம்மா பெரியப்பா அவங்க பயன்படுத்துகின்ற வார்த்தைகள் தான் அதெல்லாம். அப்போ நம்ம வந்து நிலம் சார்ந்து எழுதுறப்ப அதுவே வந்து அந்த சங்க இலக்கியத்துக்கான அந்த ஒரு இடத்த வந்து அதுவே எடுத்துக்குது.
ம். கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம்.
நான் பிளான் பண்ணி இதெல்லாம் தேடி கண்டுபிடிச்ச சங்க இலக்கியத்தை நான் வாசிக்க கூட இல்லை அந்த டைமில். அதுக்கு முன்னாடி நான் கொஞ்சமாக வாசிச்சிருக்கேன், அதுக்கப்புறம் வாசிச்சிருக்கேன். பட் அந்த எழுதுகிற டைமில் நான் சங்க இலக்கியத்தை வந்து வாசிக்கிறேன்.
இல்லை, நீங்கள் சொன்னதான் நிலம் சார்ந்து நம்ம எழுதும்போது அந்த சொற்கள் வந்து அது வந்துடும் அந்த விஷயங்கள்.
ஆஹ் அந்த சொற்கள் வந்து அது தானாகவே வந்தது.
ஆனால் அதில் ஒரு சின்ன சோகம், ஒரு மூணாக பிரிச்சிருக்கீங்க அதை, அந்த கவிதைகளை.
ஆமாம்,
அதில் ரெண்டு பகுதி ஒரு சோகமான ஒரு இழப்பான ஒரு விஷயங்களாக இருக்கு.
அதுதான் அந்த இழ இழப்பான விஷயம். சோகம்லேருந்து அங்கேருந்து அந்த மக்கள் வந்து மிளகுக்காடு. இது இப்போ நான் எப்படி சொன்ன, வருஷ நாடு பகுதியிலேருந்து மக்கள் துரத்தப்படுற நேரத்தில் கம்யூனிஸ்டுகள் உள்ளே போனாங்க, அந்த நிலத்தை வாங்கி கொடுத்தாங்க. அவங்க வந்து அங்கே அங்கே வந்து அவங்களுக்கு பத்திரம்லாம் கொடுத்து பட்டாலாம் கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த ஆனால் அந்த நிலம் வந்து ஒரு குறிஞ்சி நிலமாக என்னமோ தொடர்ந்து அவங்களால விவசாயம் பண்ண முடியாத ஒரு குறிஞ்சி நிலமாக தான் இருந்தது. ஆனால் அந்தலேருந்து இடம்பெயர்ந்தவங்க தான் இங்கே வராங்க, இந்த மிளகு காடுக்கு வராங்க. அங்கே நிலம் இல்லை, அந்த நிலத்துல பயிர் செய்ய முடியல அப்படின்னு. அப்போ இவங்க வந்து இருக்கிறப்ப இந்த மக்கள் அங்கேருந்து துரத்தப்படுறாங்கல்ல. ஒரு முப்பது நாற்பது வருஷம் வந்து இங்கே மிளகு காடு. இவங்க வந்து பயிர்னா இந்த பயிர் கிடையாது, ஃபுல்லாக வந்து மிளகு தான், மிளகு தான், மரம் சார்ந்தது.
மிளகுதான்.
அவங்களே ஹோட்டல் காடாக இருந்த பல இடங்கள்ல வந்து அவங்க மரங்கள் வச்சு அந்த மரங்களில் தான் மிளகு கொடி படரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு இதில் தான் அவங்க வேலை பார்த்துருக்காங்க. முழுக்க வந்து காடாக தான் மாற்றிருக்காங்க.
புலிகள் காப்பகம் என்று மனிதர்கள் வரக்கூடாதுன்னு தடை விதிச்சாங்க, அதனால மலையும் வந்து கிளம்பி போயிருச்சு அப்படின்னு அப்படின்ட்டு.
ஆமாம். ஸோ வந்து அந்த முப்பது வருஷத்துக்கு மேலே அந்த மக்கள் வந்து அங்கே இருக்காங்க. அங்கேருந்து அந்த நேரத்துலேருந்து துரத்தப்படுறாங்க.
ம்.
அப்போ அப்போ எங்கள் பெரியப்பா வந்து தொடர்ந்து வந்து ஸ்டே ஆர்டர் வாங்குறதுக்கெலாம் இங்கே சென்னைக்கெலாம் வந்திருக்காங்க, என்னோட மேரேஜுக்கு அப்புறமே கூட. அப்படி அந்த நிறைய அந்த போராட்டத்தை அவங்களும் அதே அதே போராட்டத்தை தான் அவங்களும் பார்த்துருக்காங்க. ஆனால் அந்த நேரத்துலேருந்து அந்த மக்கள் துரத்தப்பட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்டே ஆர்டர் பெரியப்பா வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு கொஞ்சம் பேர் அங்கே இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் இருந்தது. ஆனால் அப்பா அவங்களால அதுக்கப்புறம் போக முடியல, அந்த மிளகு காட்டுக்கு போக முடியல.
ஸோ இதுதான் அந்த மிளகு தொகுப்பு முழுக்க இருக்கிற இந்த வாழ்க்கை தான்.
முழுக்க வந்து மிளகு தோப்பு முழுக்க வந்து இந்த இதுதான்
ரெண்டாவது கதை சிறுகதை தொகுப்பு என்னது மேம்?
கா காட்டின் பெருங்கனவு.
என்னது?
அதுவும் வந்து மிளகு காடு தான். எனக்கு மிளகு காடு வந்து மிகப்பெரிய என்னுடைய வாழ்க்கையில வந்து நிறைய வந்து பாதிப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம்.
ஆ.
பாதிப்புனா ஏன்னா நான் ஒவ்வொரு விடுமுறைக்கும் வந்து அங்கே தான் கேரளாவுக்கு தான் போகிறேன், அந்த மிளகு காடுக்கு தான்.
ம்.
ஆக்சுவலாக வந்து மதுரை இது பார்டர் தமிழ்நாடோட இடம் தான் அது. பட் நீங்கள் வந்து அந்த தமிழ்நாடோட இடம் இருந்தாலும் நீங்கள் அந்த காட்டு வழியாக ஒரு அஞ்சு அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் காட்டு வழியாக பயணம் செஞ்சால் தான் அந்த இடத்த போய் அடைய முடியும். ஆனால் நீங்கள் குமுளி வழியாக பஸ்ஸில் போயிட்டு இந்த குமுளி வழியாக கேரளா வழியாக போயிட்டு வரலாம். ஸோ வந்து அந்த இடம் வந்து கேரளா தமிழ்நாடு பார்டரில் இருக்குது. பட் அது வந்து தமிழ்நாடு ஃபாரஸ்ட்டுக்கு சொந்தமான ஒரு இடம். ஸோ நான் ஒவ்வொரு விடுமுறைக்கும் எனக்கு பஸ்ஸு ஒரே ஒரு தடவை தான் நான் நடந்து எங்கள் பெரியப்பா வந்து அந்த இதில் காட்டு வழியாக கூட்டிகிட்டு வந்திருக்காரு. அதை கூட ஒரு கவிதையில் நான் எழுதியிருப்பேன்.
ஓ
உன்னுடைய முதல் கவிதையில் இருக்கும் மிளகு தொகுப்பில்.
ம். மிளகு தொகுப்புல.
அப்பா எப்போ காடோடி அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இருக்கும். ஸோ வந்து அந்த விதை விதை ஆமாம், அந்த காடோடிங்கிற ஒரு தலைப்பில் இருக்கும். ஒரே ஒரு தடவை நடந்து வந்திருக்கேன். மற்ற நேரத்தில் வந்து இது பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். ஸோ வந்து அந்த ஒவ்வொரு விடுமுறைக்கும் குவார்டர்லி, ஹாஃபர்லி, ஆனுவல் எல்லாம் எனக்கு எங்களுக்கு போகிற இடமே வந்து எனக்கு மிளகு காடாக தான் இருந்தது. அது ரொம்ப நல்லா இருக்கும். அது முழுக்க வந்து
அந்த காடு தொடர்பாக எழுதுறது நீங்கள் தான் வந்து இந்த விஷயங்களை அறிமுகப்படுத்துறீங்களா தமிழ் சமூகத்துக்கு?
எப்படி மிளகு?
அந்த ஆழ் அந்த வாழ்க்கையை, இந்த மிளகு காடு தொடர்பான வாழ்க்கையை.
ஆமாம், எனக்கு எனக்கு ஆமாம் எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி வேறு யாரும் மிளகு காடு பற்றி எழுதலைன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
ஏன்னா அது முழுக்க வந்து இங்கே அது கேரளா சார்ந்த ஒரு இதுவாக தானே இருந்திருக்கு.
ம் ம்
ஸோ அந்த அது தமிழ்நாட்டுக்கு அது பெரிய பழக்கம் இல்லாத ஒரு மிளகுங்கிறது. வேறு எங்கெல்லாம் பயிர் செய்கிறாங்க, ஊட்டியில் இருக்கான்னு தெரில எனக்கு. ஊட்டி ஏற்காடில் இருந்திருக்கலாம். பட் அது சார்ந்த வந்து மிளகு சார்ந்து கவிதைகள் யாரும் எழுதலைன்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு ஒரு தெரி
ஆனால் மிளகுன்னு ஒரு நாவல் அதுக்கப்புறம் வந்திருக்கு.
ம் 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 ம்
வீராமுருகன் நினைக்கிறேன் அவர் எழுதியிருக்காரு மிளகு அப்படி சம்மந்தமாக. ஆனால் அவர் வந்து கே மிளகோட பொலிட்டிக்கலாக மிளகு எப்படி வந்துச்சு, எப்படி உற்பத்தி செய்யப்படுது, அதை பற்றியான ஒரு நாவல் நினைக்கிறேன். பட் வாழ்வியல் சார்ந்து நான் தான் முதல்ல எழுதியிருக்கேன்னு நினைக்கிறேன், மிளகு காடு சார்ந்து.
உங்களுடைய மூணாவது தொகுப்பு சிறுகதை தொகுப்பு
அது எப்போ? அது வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் வந்து நான் அந்த தொகுப்பு போட்டேன். தொடர்ந்து வந்து நான் சிறுகதையில் வந்து இயங்கிட்டே இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன்.
எழுதிட்டே இருந்தீங்க,
அழகம்மா அதுதான் வந்து மூணாவது தொகுப்பு.
ம் ம்
அது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுலேயே பன்னெண்டில் வந்துச்சு. ஸோ அது அதுவும் மிக்சடு தான்.
அது வந்து உங்களுக்கு சென்னை இந்த மாதிரியான இந்த ம்
அதில் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரான கதையெல்லாம் ஒரு கதை இருக்கும். கட் சொன்ன பிறகு கேமரா ஓடிக்கொண்டிருக்குன்னு ஒரு கதை இருக்கும்.
ம்
அழகமான ஒரு கிராமத்து கதை இருக்கும். அலைக்குள் பூ கொஞ்சம் சிட்டி நகர வாழ்க்கை வந்து கொஞ்சம் ஜாஸ்தி அந்த கதையில் இருக்கும். ரெண்டுமே ப ஒரு எட்டு ஒம்பது கதைகள் அடங்கிய தொகுப்பு. பாதி வந்து நகரம் இருக்கும், பாதி வந்து அந்த வில்லேஜ் பேக்ரவுண்ட் இருக்கு.
இந்த வேறு வேறு சூரியன்களும் அந்த மாதிரி தானா?
வேறு வேறு சூரியன்கள் வந்து நிலம் சார்ந்து இல்லை.
அந்த நம்ம முழுக்க இப்படி தான் சென்னை.
சென்னையில் அது என்னது அன்றாடம் அன்றாடம் அன்றாடத்தை பற்றி நான் எழுதினா கூட என்னுடைய அந்த நினைவுகள் வந்து அந்த நம்ம ப பழைய நினைவுகளோட சேர்ந்து, அதாவது என்னோட மலை வாழ்வையும் சேர்ந்து இந்த நகர வாழ்வும் இணைச்ச ஒரு இது இருக்கும்.
ம் ம் ஓ ஓ
அந்த அந்த இணைவு இருக்கும் அந்த கவிதைகளில்.
தாமஸ் மவுண்ட் பற்றி ஒரு கவிதை எழுதியிருப்பீங்க இல்லைங்களா?
ஆமாம், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அது
இயேசுவே ரொம்ப பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து அதுவும் மவுண்ட், அது மலை மேலே இருக்குது. என்னுடைய அந்த மலையை வந்து ஞாபகப்படுத்துறதுக்காகவே அந்த ஒரு விஷயம் இருக்குது.
ஓ ஓ ஆ ஆ
ஸோ இங்கே இந்த ஊரில் சென்னையில் அது போகிறப்ப எனக்கு கொஞ்சமாக வந்து என்னோடய மலையை அதை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ நான் அடிக்கடி வந்து மவுண்ட் சர்ச்சுக்கு போவேன்.
என்ன விமானம் இறங்குறத பார்க்கறதுக்கு போகிறேன், இயேசுவும் அதுக்காக தான் அங்கே இருக்காருன்ற மாதிரி என்ன சொன்னீங்க?
இல்லை இல்லை, சன் சூரியன் அஸ்தமிக்கிறது.
அது ஆ சூரியன் அஸ்தமிக்கிறது.
சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு நான் வந்து பிரார்த்தனைலாம் இல்லை, சூரியன் அஸ்தமிப்பதற்கு அஸ் அஸ்தமிப்பதை காண்பதற்காக தான் தாமஸ் மவுண்ட் இதுக்கு போகிறோம், ஆலயத்துக்கு போகிறேன். இயேசுவும் அதே காரணத்துக்காக சொன்னார்.
இயேசுவும் அதுக்காக தான் அங்கே காத்திருப்பார் அப்படின்றது. ஸோ இது முழுக்க நகரம். உங்களுக்கு இப்போ நகரம் கிராமம்ன்ற ஊடாட்டம் ஒன்று இருக்கு இல்லைங்களா வாழ்க்கைக்குள்ளார?
ஆமா, ஆமா.
நீங்கள் தாமஸ் மவுண்டில் உங்களுடைய மலையை பார்க்குற மாதிரி தான் நீங்கள் வந்து யோசிக்கிறீங்க. போதுமான அளவுக்கு எழுதிட்டோம் அப்படின்னு தோணுதா உங்களுக்கு? உங்களுடைய மலை, உங்களுடைய கிள உங்களுடைய அந்த
இல்ல, இல்ல, இல்ல. அதான் சொன்னேன், இந்த நாவல் ஒண்ணு இருக்கு.
ம்
அது எனக்கு எதுவுமே எப்பவுமே வந்து அப்படி போதுமான அளவுக்கு எழுதிட்டோமா தோணவே தோணாதுல்ல நமக்கு அப்படி இருக்குன்னு வைங்களேன்.
ம் ம் ஸோ இங்கிருந்து ஒரு ஒரு ஏக்கம் இருக்குது, அந்த வாழ்க்கை தொடர்பான ஒரு ஏக்கம், ஒரு கவனம்.
ஆமா. அது நாங்க நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு புலம்பெயர் வாழ்வு இருந்ததுனால அது ஒரு ஏக்கமா வந்து அது இருக்குன்னு நினைக்கிறேன்.
அந்த ம்
ஒருவேளை அந்த நாவலை எழுதி முடிச்சதுக்கப்புறம் அது தீந்துருமோ என்னமோ.
ம் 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 ம்
பட் நம்ம இப்போ போய் கிராமத்துல போய் வாழுங்கிறோம், அதுக்கான வாழவும் முடியாது.
ம்
போயிட்டு வரலாம் அப்படிங்கிற. ஏன்னா இங்கே நான் அதிகமாக கிராமத்தை விட சென்னையில் அதிகமாக வாழ்ந்துட்டேன்.
ம் ம்
அதிக ஆண்டுகள் வந்து சென்னையில் வாழ்ந்துட்டேன். ஸோ ரெண்டு வாழ்க்கையும் எனக்கு இன்னும் சென்னை வந்து எனக்கு நிறைய விஷயங்களை எனக்கு கொடுத்துருக்கு. எனக்கு கிட்டத்தட்ட நான் இலக்கிய வாசிப்பை வந்து அங்கே ஆரம்பித்தா கூட முழு வாசிப்பு, எழுத்து, வேலை, என்னுடைய அந்த முத்த வாழ்க்கையோட இது ஆதாரத்தை வந்து சென்னை கொடுத்துருக்கு. ஸோ வந்து சென்னை வந்து எனக்கு முக்கியமான ஒரு இடமா தான் நான் பார்க்குறேன்.
எழுத்துக்குன்னு ஒரு நோக்கம் இருக்குல்ல மேடம், எதுக்காக எழுதணும்னு நினைக்கிறீங்க தோழர்?
எழுத்துக்கு நோக்கம், எழுத்துக்கு நோக்கம் இருக்குது அப்படின்லாம் எனக்கு எப்படி சொல்றது,
நம்ம இல்லை இல்லை இப்போது நீங்கள் அந்த லைஃப்பை வந்து எங்களுக்கு தெரியாத நீங்கள் வந்து உங்கள் எழுத்தின் மூலமாக அறிமுகம் செய்கிறது ஒன்று இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குல்ல, நம்ம இழந்து போன வாழ்க்கையை எதுக்கு வந்து ரீக்ரியேட் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு.
ஒருவேளை எனக்கு நானே அதை திரும்பி பார்த்துக்கிறதுக்கு அல்லது பத்திரப்படுத்துறதுக்கு அப்படிங்கிற ஒரு விஷயமா கூட அது இருக்கலாம். அதுக்காகவும் எழுதலாம். நோக்கம்லாம் பெருசாக வந்து இதுக்கு தான் எழுதலாம்.
இல்லை, இப்போ இந்த பொது சமூகத்துக்கு அந்த வாழ்க்கையை நீங்கள் தான் அறிமுகப்படுத்துறீங்க, ஒரு வெளிச்சம்.
ஆமாம்மா, அது அந்த அரசியல் பிரங்கை இருக்குல்ல, அது இருக்கும்.
ம்
ஏன் இல்லைன்னா வேற எதை வேணாலும் எழுதிட்டு போகலாமே, ஏன் பர்டிகுலராக அந்த விஷயங்கள்லாம் நம்ம எழுதுகிறோம் அப்படிங்கிறது இருக்குல்ல, அதுக்கான காரணங்கள்லாம் உண்டு தான்.
ம் ம்
அதை அது அதை வந்து நம்ம யோசிச்சு அந்த அந்த இதுக்குள்ளே வந்து இயங்கணும் அப்படிங்கிறது இருக்குது. மற்றபடி வந்து பெரிய அளவு நோக்கங்கள்லாம் இருக்குது. நம்ம கலை, அந்த கலை மனம்ங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? அது நமக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி அந்த கலை மனம் இருக்கிறப்ப எழுதாமல் இருக்க முடியாது. அது ஏதோ ஒரு வகையில் நமக்கு வந்து, அதுவும் இல்லாமல் நான் நிறைய வாசிக்கக்கூடிய ஒரு ஆள். வாசிப்பேன், படம் பார்ப்பேன், இருப்பேன். எப்போவுமே நம்ம இன் இன்டேக் பண்ணிட்டே இருக்கோம். ஆனால் கொஞ்சமாவது அது வெளியில் போனால் தான் வந்து அந்த ஒரு அழுத்தமும் போகும். அது எழு அதை ஒரு அது பெரிய உந்துதல்னு நினைக்கிறேன் எழுதுறது.
இல்லை, கண்டிப்பாக அது ஒரு இருண்மையான பக்கங்களில் உங்களுடைய எழுத்து வந்து வெளிச்சமிட்டு பல விஷயங்களை காட்டுது. உணர்வு ரீதியாக நிறைய விஷயங்களை வந்து அது உங்கள் அனுபவமாக இருந்தாலும் அது படிக்கிறவங்களுடைய அனுபவமாக அது மாறி போகுது.
ஆமாம் ஆமாம்மா. கவிதை எழுதுகிறப்ப அந்த மாதிரி தான் நம்ம வந்து அந்த விஷயத்தெல்லாம் எழுதியே ஆகணுங்கிற ஒரு இது கண்டிப்பாக வந்து கவிதைக்கு வந்து இருக்கும்.
ம்
கதைகள் கூட நீங்கள் வந்து யோசிச்சு எழுதுவீங்க, அதெல்லாம் ஓகே, அதுலேயே அனுபவம் சார்ந்து எழுதுகிறோம். ஆனால் கவிதை எழுதுகிறப்ப நமக்குள்ளே இருக்கிற ஒரு பெரிய ஒரு ஒரு பாரமே குறைஞ்ச மாதிரி தான் இருக்கும். அப்புறம் வந்து உலகத்தையே உற்று நோக்காமல் நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம். கவிதை எழுதுகிறப்ப அப்படி இல்லை. நான் நான் அது வரையும் என்னுடைய கான்சியஸ்குள்ள அல் அடியாழத்தில் இருக்கிற விஷயங்களை நம்ம பார்த்துட்டு அப்படி கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம் அப்படின்னு நினச்சிப்போம்.
ம்.
பட் அது வந்து ஆழமாக நமக்குள்ளே வந்து அது இருந்துகிட்டே இருக்கும். அதை வந்து டீடாக்சின் பண்ணுற மாதிரி கூட வச்சுக்கலாம் கிட்டத்தட்ட. அது வந்து அப்படி திரும்ப எடுத்து, ஏன்னா அது வந்து ஒரு பாதிப்பு தானே நம்ம பார்க்குறது எல்லாமே. ரொம்ப நல்ல விஷயமா இருந்தாலும் மகிழ்ச்சிக்குரிய விஷயமா இருந்தாலும் அதை கொண்டு மேலே கொண்டு வர்றது நல்லது தான். ரொம்ப அழுத்திட்டு இருக்க ஒரு விஷயமா இருந்தால் கூட அதை வெளியில் வந்து வச்சுக்கிறது நல்லது. இல்லைன்னா நமக்குள்ளே அந்த சப்கான்சியஸில் அது இருந்துக்கிட்டே இருக்கும். அது இருக்கும்.
ஒரு செய்தி, உங்களுடைய மிளகு தொகுப்பினுடைய பின்பகுதியில் நான் ரெண்டாயிரம் வருஷமா இங்கே தான் தெரிஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்கிறீங்களே, என்ன சொல்ல வர்றீங்க மேடம்?
ஆமாம்,
அது ரொம்ப நல்லா இருந்தது அந்த விஷயம் படிக்கிறதுக்கு.
அந்த கவிதை ஃபஸ்ட்டு முதல் கவிதை.
ஆமாம், இந்த பின் அட்டையில் அட்டையினுடைய இதில் வந்து நான் ரெண்டாயிரம் வருஷமாக தான் இருக்கிறேன், நீங்கள் யாருன்னு கேட்குறீங்க, எங்கே இருந்தேன்னு கேட்குறீங்க, நான் ரெண்டாயிரம் வருஷமாக இங்கேயே தான் இது பண்ணிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மிருத்த பேசுகிற மாதிரி இருக்குது.
ஆ
ஒரு நான் அதை தான் சங்க இலக்கியம்னு நான் யோசித்தேன். அதனுடைய இறுதியாக நீங்கள் பயன்படுத்திக்கிற சொற்கள்லாம்.
ஆமாம், இப்படி அலைவுற மக்கள் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருந்திருக்காங்களே.
ஆ ம்
அப்போ அந்த அலைவுற மக்கள் எல்லாத்துலேயுமே வந்து நான் என்னை வந்து கனெக்ட் பண்ணிக்கிறேன்.
ம் ம் ம்.
என்னோடய ஃபோர் ஃபாதர்ஸாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி இருக்கட்டும், நீங்கள் சொன்ன மாதிரி சங்க இலக்கியத்தில் இருக்கட்டும், இந்த உலகம் முழுக்கவே இடம்பெயர ஆட்களாக இருக்கட்டும், அது எல்லாரோடைய வந்து நம்மளை வந்து இணைச்சி பார்க்கறது தான். அப்படி இருக்கப்ப நான் அது ரெண்டாயிரம் வருஷமாக அதுக்குள்ளே அவங்க கூட தான் இருக்கேன்.
மலையும் காடும் நிலையா இருக்கு. நான் பல்வேறு தலைமுறையா அதுவாகவே இருக்கிறேன்.
ஆமாம்,
ஆனால் ஆனால் பல்வேறு தலைமுறையை நான் மட்டும் மாறிட்டு இருக்கேன். பட் எனக்குன்னு ஒரு அந்த ரெண்டாயிரம் அந்த அந்த பழமை அதுதான்.
மாறிட்டே இருக்கேன். ஆமாம், அதுதான் அது அலைவுற மக்கள் மைக்ரேட் ஆகிற எல்லா மக்களோட இதுவாகவும் நான் இருக்கேன் அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல.
திரைமொழி இல்லாமல் சிறுகதை, நாவல், அடுத்து புதிய முயற்சி, கவிதைகள் அப்படின்னு சொல்லி அறியப்படாத இன்னொரு வாழ்க்கையை, உணர்வுகளை நீங்கள் பொது சமூகத்துக்கு கடத்துவதன் மூலமாக வாசகனும் அதிலிருந்து உயிர் தெழுந்துட்டே இருக்கான். தன்னுடைய விஷயங்களை தேடுறதுக்கான ஒரு வாய்ப்பு அவங்களுடைய கதைகள் இருக்குது, எழுத்துக்கள் இருக்குது. உங்களுடைய நாவலை வாசிக்கிறதுக்கு ஆவலாக இருக்கிறோம். ஓஹெச் லிட்ரேச்சர் சார்பாக உங்களை சந்தித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி தோழர். நன்றி.
நன்றி தோழர்.
நேயர்களே, மற்றொரு புதிய இலக்கிய ஆளுமையோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.